இந்த தொழிலுக்கு அதிக முதலீடு தேவையில்லை, அதிக ஸ்டார்க் வச்சுக்கணும் என்ற அவசியமும் இல்லை. அது என்ன தொழிலா இருக்கும் என்று பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. Print on demand தொழில் பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த தொழிலானது கஸ்டமைஸ் செய்யப்பட்ட பொருட்களை விற்பனை செய்யும் ஒரு ஆன்லைன் தொழிலாகும். இந்த தொழிலில் முதலிலே தயாரித்து வைக்க வேண்டிய அவசியமில்லை. வாடிக்கையாளர்கள் ஆர்டர் செய்த பிறகு மட்டுமே பொருட்கள் தயாராகி வாடிக்கையாளர்களுக்கு நேரடியாக அனுப்பப்படும். இது ஒரு லோ இன்வெஸ்ட்மெண்ட் ஹை ப்ராஃபிட் தொழிலாகும். T shirts, hoodies, mugs, phone cases, posters, stickers போன்ற பொருட்களை டிசைன் செய்து விற்பனை செய்யலாம். எந்த மாதிரி இந்த தொழிலை செய்யலாம்? எதுக்கு டிமாண்ட் அதிகமா இருக்கு? T shirts, hoodies, sweat shirts, mugs, phone cases, posters, caps, bags, stickers, notebook, wall art, canvas prints, pillow covers, phone pop sockets போன்றவை கஸ்டமைஸ் செய்யலாம். இந்த தொழிலை நீங்கள் ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று, Print on demand platforms இருக்கிறது. அதில் உங்களுடைய டிசைனை அதில் அப்லோடு செய்வீர்கள். நீங்கள் செய்த டிசைனை கஸ்டமர் வாங்க நினைத்தால் Print on demand ஆனது டிசைன் செய்து வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பிவிடும். இதன் மூலம் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். இன்னொரு முறை இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ் பயன்படுத்தி விற்பனை செய்தல். இதில் நீங்கள் டிசைன் செய்து அப்லோடு செய்வீர்கள். இதில் வாடிக்கையாளர்கள் ஆர்டர் செய்தால் அவர்களுக்கு நீங்கள் டெலிவரி செய்ய வேண்டியிருக்கும். ஷாபிஃபை, ஸ்டோர் ஸ்பாட் தளத்தை பயன்படுத்தி உங்களுக்கென்ற ஒரு வெப்சைட்டை உருவாக்குங்கள். பெரிய அளவில் விற்பனை செய்வதற்கு உதவியாக இருக்கும். இல்லையென்றால் அமேசான், பிளிப்கார்ட் போன்றவற்றில் மூலம் அதிகமான ஆர்கானிக் சேல்ஸ் பெறலாம். Instagram, Facebook market place, WhatsApp business மூலமாகவும் விற்பனை செய்யலாம். இந்த தொழிலில் நீங்கள் செய்யும் பொருட்களானது யாருமே செய்யாதது போலவும் இருக்க வேண்டும். ட்ரெண்டிங் டிசைனாகவும் இருக்க வேண்டும். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மூலம் விற்பனை அதிகரிக்குங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஆட்ஸ் மூலம் டார்கெட் ஆடியன்ஸ் பிடிக்க வேண்டும். இன்ஃப்ளூயன்சர் மார்க்கெட்டிங் மூலம் உங்கள் பிராண்டை ப்ரொமோட் செய்யலாம். அஃபிலியேட் மார்க்கெட்டிங் பயன்படுத்தி மற்றவர்களை கொண்டு உங்கள் பொருட்களை விற்கலாம். ஆர்கானிக் ரீச்சை பெற இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், யூடியூப் ஷார்ட்ஸை பயன்படுத்துங்கள். இந்த தொழில் செய்வதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி தெரியுமா? முதலீடு தேவையில்லை, தயாரிப்பு இருப்பு வைத்திருக்க தேவையில்லை. உலகம் முழுவதும் விற்பனை செய்யலாம். பாசிவ் இன்கம் உருவாக்கலாம். ஒரு முறை டிசைன் செய்தால் மீண்டும் தயாரிக்க தேவையில்லை. ட்ரெண்டுகளை பயன்படுத்தி யூனிக் ப்ராடக்ட்ஸ் உருவாக்கலாம். No shipping worries, packing, delivery அனைத்தையும் பிஓடி சப்ளையர் பார்த்துக் கொள்வார்கள். இந்த தொழிலை பற்றிய சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்டில் கேளுங்கள்.